ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஆவரம்பூ பறிக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். அது எதுக்கு அப்படின்னா நம்ம முகத்துக்குமே காய வச்சு பொடி பண்ணி முகத்துக்குமே போடலாம். நல்லா பளபளன்னு சாஃப்டாக இருக்கும் நம்ம ஃபேஸு. அதே மாதிரியுமே நம்ம தேங்காய் எண்ணெயில் இந்த ஆவரம்பூ போட்டு காய்ச்சி நம்ம வந்து முடிக்கெல்லாம் தேய்ச்சோன்னு வைங்களேன், அப்படியே முடியெல்லாம் உதிரி உதிரியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்னென்னா இது வந்து தலைக்கு மட்டும் நல்லதா இல்லை முகத்துக்கு மட்டும்தான் போடலாமா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா இது வந்து நம்ம அப்பயே பிடுங்கி வந்தா மாமா சாப்பிட்றாங்க பாருங்கள். சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ரோட்டு வழியில தான் பறிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படியே பைக்கு காரு வண்டி எல்லாம் போய்க்கிட்டே இருக்குது. அப்படியே பாருங்களேன், எங்கிட்ட தென்னை மரம், அங்கே மலையெல்லாம் எப்படி தெரியுது பாருங்க, செம்மையாக இருக்குது. இது பார்க்குறதுக்கே நல்லா பச்சை பசேர்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம்லாம். அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மஞ்சள் மஞ்சேர்னு இருக்குது பாருங்களேன் இந்த பூவெல்லாம் பார்க்குறதுக்கு. ஆனால் என்ன ஒன்றுனா எங்கள் ஊர்ல எல்லாம் இது கிடைக்கும் பார்த்துக்கோங்க, இதோட அருமை தெரியல. எங்கள் ஊர் மலையெல்லாம் பக்கம்தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப தூரம் கழித்து வந்திருக்கு. ரொம்ப நேரமாக பைக்லேயே வந்து அப்புறம் பிடுங்கிக்கிட்டு இருக்கோம் அதை. அப்புறம் மார்கழியெல்லாம் ஆரம்பிக்க போது இங்கே பாருங்க துளசியெல்லாம் எப்படி இருக்குண்டு, ஃபுல்லாக துளசியாக தான் இருக்குது. இங்கே இங்கே எப்படியே பார்த்தீங்கன்னா அதுவும் துளசிகளாக தான் இருக்குது. ஒரு பாட்டு ஒன்று உண்டு பார்த்தீங்களா, ஆவாரம் பூவு அதுக்கு ஒரு நோவு உன்னை நினைச்சி உசிரி இருக்கு. அதுக்கு மேலே கேட்காதீங்க, பாட்டு தப்பாக இருந்தாலும் மன்னிக்கமா, ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி. அப்புறம் அந்த நாயை விரட்டிடுவோம் சரியா, சூன்னு விரட்டியாச்சு. இப்போது நீங்கள் இதை பறிக்கிறீங்களே, இதை வச்சு நீங்கள் என்னதான் செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. நாம புரட்டாசி கிருத்திகைக்கு வந்து நம்ம முடியெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ திருப்பி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா முடியெல்லாம் வளர்க்க போகிறோம். அதுக்காக தான் இப்போ வந்து எண்ணெய் காய்ச்ச போகிறேன். ஆவாரம் பூவு அதுக்கு ஒரு நோவு உன்னை நினைச்சு உசிர் இருக்கு, ஆத்தாடி ஆத்தா ஆண்டவன் சாட்சி. இதுக்கு மேலே போதும். இந்த ஆவரம் பூ மட்டும் இல்லை, இதோட அந்த காயுமே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இதில் உள்ளது எல்லாமே குளிர்ச்சி தான். நாங்கள் வந்து மலங்காட்டுக்கு விறகெல்லாம் பறிக்க போகும்போது இதோட இலையை என்ன பண்ணுவோம்னா இப்படி தலையிலையோ இதுலனாலும் சொருகிக்கிடுவாங்க. அது வந்து ரொம்ப குளிர்ச்சி. ம்.